என் செல்ல குழந்தையே, உன்னுடைய மனநிலையை முழுமையாக உணர்ந்துதான் இப்போது உன் வராகியானவள் நான் உன்னோடு பேசுவதற்காக வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவம், அதிலும் முக்கியமாக இன்று நடந்த ஒரு விஷயம் உன் மனதிற்குள் மிக பெரிய வேதனையை ஏற்படுத்தியிருக்கின்றதல்லவா? இந்த சம்பவத்தினால் உன் மனதிற்குள் தோன்றிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? எல்லோருக்குமே நமக்கு முக்கியமாக தெரிகின்றார்கள். நம்மை சுற்றி இருப்பவர் எல்லோருமே நம்முடைய வாழ்க்கையில் முக்கிய பங்கு வகிப்பதாக நாம் நினைக்கின்றோம். ஆனால் இவர்கள் யாருமே நம்மை மட்டும் ஏன் முக்கியம் இல்லாதவராக இருக்கின்றோம் என்று எந்த ஒரு சூழ்நிலையிலும் நமக்கான முக்கியத்துவத்தை இவர்கள் கொடுப்பதில்லை என்று, என் தங்கமில்லை, எனக்கென்று என்ன அடையாளம் இருக்கிறது என்று, நான் யாருக்காக நாம் வாழ்கிறேன் என்றும் எதற்குமே எனக்கு புரியவில்லை என்று என் குழந்தை நீ நினைக்கின்றாய் அல்லவா? என் குழந்தையே, அது மட்டுமல்ல, என் பிள்ளையின் மனதில் இருக்கின்ற மிக பெரிய ஏக்கம் ஒன்று உன்னுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளாமல் இருக்கின்றார்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, இன்று உன் வராகி அம்மா பேசுகின்ற இந்த நாளை குறித்து வைத்துக்கொள். ஏனென்றால் அம்மா இனி உன் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகின்றது என்று சொல்லப் போகின்றேன். இதுவரை நடந்ததையும் இனிமேல் நடக்கப் போவதையும் நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். நடந்தது என்னவோ அதையெல்லாம் உன் கண் முன்னே நடந்தது எல்லாவற்றையும் நீ நன்கு அறிவாய். ஆனால் இனி என்ன நடக்கப் போகின்றது என்று தெரியாமல் தானே என் குழந்தை நீ புலம்பி தவித்துக் கொண்டிருந்தாய். என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கை எந்த பக்கம் செல்லுமோ, எப்படி திசை திரும்பும் என்று என் குழந்தை நீ இதனால் குழப்பத்தில் தானே இருந்து கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளையே, இந்த குழப்பத்திலிருந்து அப்படி இருக்கும்போது உன் வாழ்க்கையில் நடக்க இருக்கின்ற விஷயங்களை நான் தெரிந்து கொண்டால் நிச்சயமாக மன சந்தோஷம் அடைந்து விடுவாய் அல்லவா? உன்னுடைய சந்தோஷத்திற்கு என்றுமே பொறுப்பெடுத்து கொண்டிருக்கின்ற உன் வராகியானவள் நான் நிச்சயமாக உனக்கு நான் அதனை நிறைவேற்றி தந்து விட வேண்டும் என்றுதான் இப்போது உன்னிடத்தில் உன் இல்லத்தில் பேசுவதற்காக என் குழந்தையோடு பேசுவதற்காக வந்திருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, நீ உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் பார்த்து இப்போது எல்லாம் அதிக பயத்தோடு நடுங்கிக் கொண்டிருக்கின்றாய்.
என் தங்கமே, வெளியில் உன்னால் செல்ல முடியாத சூழ்நிலையில் இருந்தாலும் உன் மனம் படுகின்ற பாட்டினை உன் அம்மா நான் அறிந்து எந்த திசை நின்றாலும் எந்த பக்கம் செல்ல நினைத்தாலுமே அங்கே உனக்கு ஏகப்பட்ட தடங்களும் தடைகளும் குடும்பத்திற்குள்ளே உன்னுடைய நிலைமையைக் கண்டு யாரிடம் உன்னை பற்றி உன்னால் நிரூபிக்க முடியவில்லை என்று உன்னை நிரூபித்து காட்ட வேண்டும் என்றுதான் போராடி கொண்டிருக்கின்றாய். நிரூபிக்க முடியாமல் என் குழந்தை நீ தோற்று போய் நிற்கின்றாய் அல்லவா? தங்கமே, உன் தாயானவள் இதை எல்லாவற்றையும் பார்த்து கொண்டேதான் இருக்கின்றேன். என் பிள்ளையே, நிச்சயமாக உன் வாழ்க்கையின் உயரத்திற்கு கொண்டு சென்று விடுவேன். என் தங்க பிள்ளையே, நீ எப்போதுமே திறமையானவள். நீ திறமையானவளாக இருக்கும் பட்சத்தில் சந்தர்ப்ப சூழ்நிலைக்காக நீ எதிர்நோக்கி காத்து கொண்டு நிற்காதே. நீ அதற்கான சந்தர்ப்பத்தை உருவாக்கியதில் வெற்றியும் பெற வேண்டும் என்றுதான் உன் அம்மா நான் ஆசைப்படுகின்றேன். நீ உனது நற்பண்புகளையும் நன்னடக்கத்தையும் வளர்த்து கொண்டே இரு. அது உனக்கான வாழ்வினை செழுமையாக்க உதவுகின்றது. அப்போதுதான் வாழ்க்கையின் உண்மை தன்மையை நீ அறிய போகின்றாய். என் அன்பு குழந்தையே, நானே கதி என்று நீ இருக்கின்றாய். அப்படி இருக்கும் உன்னை நான் எப்படி ஏமாற்றுவேன்? உன் தாயானவள் உனக்கு தேவையானதை நான் கொடுக்க இருக்கும் போது நீ ஏன் அதற்காக தயங்குகின்றாய்? அள்ளி கொடுக்க நான் தயாராக இருக்கின்றேன். உனக்கு தேவையானதை கேள். எது உனக்கு தேவை என்று அறிந்து அதை நான் வழங்கப் போகின்றேன். என் குழந்தையே, நீ உண்மையோடும் ஆன்மா உணர்வோடும் கண்ணீரோடும் செய்கின்ற பிரார்த்தனைகளை கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றேன். எப்போதுமே உன்னுடைய எண்ணத்தில் கவனமாக இரு. என் தங்க பிள்ளையே, பிறரின் சொல்லுக்கு பயந்து பயந்து உன் வாழ்க்கையை வாழாதே. உன்னுடைய மனம் சொல்லும்படி வாழ்ந்தாலே போதும். பேர் உன்னை கெட்ட எண்ணங்களை புகுத்துவார்கள். அதை உன் வாழ்க்கையின் யோசனையாக எடுத்துக்கொள்ளாதே. நீ சாதனைகளை புரிய பல வாய்ப்புகளை நான் உனக்கு ஏற்படுத்தியிருக்கின்றேன். நீ அதை பயன்படுத்த என்றுமே நீ மறந்து விடாதே. வருகின்ற வாய்ப்புகளை நான் உனக்கு தரத்தான் போகின்றேன். நீ முயற்சி மட்டும் செய்து கொண்டே இரு. நான் உன்னோடு உந்துகோலாக இரவுக்கு பின் பகலை தருகின்றது போல, குளிருக்கு பின் வெயிலை தருகின்றது போல, நிச்சயமாக உன் வாழ்க்கையில் இவ்வளவு காலமாக இருந்த உன் வாழ்க்கையில் கஷ்டம் என்று நீ இருந்த பிரச்சனை எல்லாம் குறைய போகின்றது. அதற்காக காத்திருந்த முக்கியமான விஷயத்தில் நல்ல தகவலையும் பெறப்போகின்றாய். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி.